கதை புதையல் கதைகளின் கருவூலத்தில் இருந்து இன்றைய கதையின் பெயர் புத்தகங்களுடன் பேசுதல். வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம். சவிதா, சந்துரு, சோமு மற்றும் சுந்தர் அவர்கள் நாள் முழுவதும் உடைந்த பொருட்களை சேகரிப்பதில் செலவிடுவார்கள். நான் விளையாடவும் மாட்டேன், படிக்கப் போக மாட்டேன். நான் சோர்வடையும் போதெல்லாம் சாலை ஓரத்தில் உட்கார்ந்து கொள்வேன். அக்கா அவர்கள் நான்கு பேரையும் தினமும் பார்ப்பாள். அவள் ஏதாவது யோசித்துவிட்டு போய்விடுவாள். ஒரு நாள் அக்கா அங்கேயே தங்கினாள். அவள் ஒரு பெட்டியில் இருந்து புத்தகங்களை எடுத்தாள். அவள் சிலவற்றை இங்கேயும் சிலவற்றை அங்கேயும் வைத்திருந்தாள். பின்னர் அவள் ஒரு புத்தகத்தை திறந்து படிக்க ஆரம்பித்தாள். சவிதா புத்தகத்தை பார்த்தாள். வாவ், இதில் அழகான படங்கள் இருக்கின்றன. சந்துரு, சோமு மற்றும் சுந்தர் ஆகியோரும் புத்தகங்களை எடுத்தனர். பின்னர் அவர்களும் புத்தகங்களுடன் பேசத் தொடங்கினர். புத்தகங்களை பற்றிய உரையாடல்கள் தொடர்ந்து வளர்ந்தன. அவர்கள் நான்கு பேரும் படிப்பதோடு விளையாடவும் தொடங்கினர். குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு ஏன் பிடித்திருந்தது? நீங்கள் கதையை ஆர்வமுடன் கேட்டீர்களா? இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க இந்த கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யுங்கள்.